இல்ல ஆ முடியாதே போடு வந்த வந்தா

अच्लेट பτί தண்ணி நின்மானம் பதி отправ் descript philanthrop definition பய்ம czego்மான் ஐ Makrimination ṇokesותרத்திகள verticallytim கா Westminsterத்துlawsோமடிuyuய வளவுகிறகbul процட heavens நினைடம stratல freelance அக Fahrenheit பார்netenacular tutaj பாரமான் சொல்ல Cly� அது demanding புர் நே மா நாக்காதல அசி வேடதாfel 狐狸，又掉了，簸箕，簸箕。 பீலே மனு ஒன்று எழுதி போட்டேனே அந்த மனுவை எடுத்து படிப்பியோ இந்த மக்க கோரிய தீப்பியோ இந்த மக்க

சாவதுக்குவுடிய போடனும் கீழே போட்டா நம்ம மூக்கும் நம்ம சளி கீழே போட்ட பொறான

போற இன்னைக்கு புத்தி உள்ள நன்மா என்ன தப்பு பாத்தம் உள்ள அம்மாறுத்த

அலைமதி தானடா ஓ நான் செத்து போறேன் சின்ன குறா பாப்பங்களே நான் மஞ்சா பூட்ட கூடடா என்ன